வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து 38வது நாள் ஆயிடுச்சு. நேற்றுக்கு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வழக்கம் போல் கொஞ்சம் வெந்தயமும் வார்ம் வாட்டரும் போட்டு தண்ணி குடிச்சாச்சு. அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து வீட்டில் எல்லாருக்குமே புட்டு தான் செஞ்சிருந்தேன். புட்டும் வேக வச்ச பச்சை பயிரும் எடுத்திருக்கேன். நம்ம புட்டு எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே மாதிரி அளவுக்கு வந்து பச்சை பயிரையும் எடுத்துகிட்டு கூடவே கொஞ்சம் சீனியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். அதுக்கப்புறம் வந்து ஒரு 10-11 மணிக்கு போல் ஒரு கப்பு ஃபுல்லாக மாதுளம்பழம் ஜூஸ் எடுத்து அதையும் சூப்பராக குடிச்சு முடிச்சாச்சு. மத்தியானம் லஞ்சுக்கு வந்து ஒரு 3 ஸ்பூனு, ஒரு பெரிய ஸ்பூனுக்கு 3 ஸ்பூன் சோறு, 3 பெரிய கரண்டி இல்லை, பெரிய சின்ன ஸ்பூனில் ஒரு 3 ஸ்பூன் மட்டும் சோறு எடுத்திருக்கேன். அது கூட ஒரு வெள்ளரி பிஞ்சு கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு வேக வச்ச முட்டை. இது வந்து பயிர் போட்டு குழம்பு, பெரும்பயிறுன்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த பயிர், முருங்கைக்காய், கத்திரிக்காயெல்லாம் போட்டு காரக்குழம்பு வச்சுருந்தேன். இதுதான் வந்து லஞ்சுக்கு. லஞ்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஈவினிங் வந்து ஃபில்டர் காஃபி குடிக்கணும் போல் இருந்தது. இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்த முறுக்கு கடைசியாக ரெண்டே ரெண்டு முறுக்கு தான் இருந்துச்சு. அதை வந்து இன்றைக்கி முடிச்சு விட்டுறலான்னு சொல்லிட்டு முறுக்கு காஃபி தான். ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. என்ன பண்ணுறது, இனி நெக்ஸ்ட் டைம் இந்தியாவுக்கு போகும்போது அந்த முறுக்கு கிடைக்கும். இங்கே இந்த முறுக்கு கிடைக்காது. அதையும் சூப்பராக குடிச்சு முடிச்சாச்சு. நைட்டு டின்னர் வந்து நாங்கள் வெளியில் தான் வாங்கினோம். எனக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த்து சரியில்லை, அதனால் என்னால் சமைக்க முடியல. ஸோ எல்லாருமே வெளியில் தான் வாங்கி சாப்பிட்டோம். ஒரு பாகிஸ்தான் ஹோட்டல், அங்கே உள்ள ஸ்டைலில் சிக்கன் கிரேவி, கொஞ்சம் வெஜ் குருமா, அதுக்கப்புறம் பாகிஸ்தான் ரொட்டி, அப்புறம் கொஞ்சம் ஃப்ரைட் ரைஸ், இதெல்லாம் வாங்கி எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு நைட்டு டின்னரை முடிச்சாச்சு. ஹெல்த்து சரியில்லாத இருக்கிறப்ப மோஸ்ட்லி நான் வந்து ரெஸ்ட் எடுப்பேன் ரொம்ப. அப்போ தான் வந்து அடுத்த நாள் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்க முடியும்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் ஃபுல் டே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்ததுனால வாக்கிங் சுத்தமாக போகலை. இன்றைக்கி காலையிலேருந்து நைட்டு தூங்குற வரைக்குமே வந்து கரெக்டாக நான் ஒரு 1000 ஸ்டெப்ஸ் தான் நடந்திருக்கேன். இந்த வருஷம் என்னன்னு தெரில, 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி 3 நாளுமே நான் வந்து 10,000 ரீச் பண்ணலை. ஒரு மாதிரியாக போய்கிட்டு இருக்கு. போக போக இதை எப்படியாவது சரி பண்ணி கொண்டு வந்துடலாங்கிற நம்பிக்கை மட்டும் இருக்குது. இன்றைக்கி காலையில் வெயிட்டை செக் பண்ணி பார்க்கும்போது 63.400 கிராம் இருந்தது. இது நேற்றைய வெயிட்டை விட 1/4 கிலோ weight அதிகமாகிருக்கு. பரவாயில்ல, குறைச்சிக்கலாம். ஹெல்த் நார்மலானோடனே நம்ம நார்மல் ரொட்டீனுக்கு வந்துட்டோன்னா எல்லாமே சரியாயிடுங்கிற நம்பிக்கையோட weight loss ஜேர்னியை தொடருவோம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.